வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரயாக். ஒரு நண்பர் வந்து ஒரு கமெண்ட் பேஜில் ஒன்று கேட்டிருந்தார் என்கிட்ட, சார் கோல் செட்டிங் நான் பண்ணிகிட்டு இருக்கேன், இதில் வந்து Business planning பற்றி நீங்கள் பேசுகிறீங்க, Business பிளானிங்ன்றது கோல் செட்டிங் இருக்கும்போது எதுக்கு தனியாக ஒரு Business planning, அது கோல் செட்டிங்லேயே கவர் ஆகுமே. நண்பர்களே, Business பிளானிங்ன்றது வேற, கோல் செட்டிங்ன்றது வேற. இலக்குகள் ஒரு காமனான விஷயமா கூட இருக்கலாம், அது பர்சனலாக இருக்கலாம், வேற எதுவாக வேணா இருக்கலாம். பட் பிஸ்னஸ்ன்றது பிஸ்னஸ் பர்பஸ்க்காக நம்ம போடுற ஒரு தனி செக்மெண்ட் இது. ரைட், எதுக்காக இந்த பிஸ்னஸ் பிளான் பண்ணணும் அப்படின்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம பிஸ்னஸ் பிளான் வந்து நிறைய பேர் இந்த ஸ்டார்ட் அப் கம்பெனிஸில் இருப்பவங்க ஃபண்டிங்காக, இப்போ ஸ்டார்ட் அப்ஸ் இல்லை, ஒரு 10 வருஷம் 20 வருஷமான கம்பெனியை ரெண்டு விதமான கேபிட்டல் இருக்குது. ஒன்று வந்து ஸ்டார்ட் அப் கேபிட்டல், ஒரு பிஸ்னஸ் நீங்கள் ஆரம்பிக்கும் போது தேவைப்படுற மூலதனம். ரெண்டாவது ரன்னிங் கேபிட்டல். இப்போ நிறைய ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ் என்ன பண்ணுவாங்கன்னா ஃபண்டிங்காக ஒர்க் பண்ணுவாங்க. ரைட்டு, இப்போ வந்து எதுக்காக பிஸ்னஸ் பிளான் பண்ணுவாங்கன்னா ஃபண்டிங் வந்து மேக்ஸிமம் நிறைய எனக்கிட்ட வர கிளைண்ட்ஸ் அப்படி தான் இருக்காங்க, பணம் நிறைய தேவைப்படுது, நாங்கள் பிஸ்னஸை சர்வை பண்ணுறதுக்கு பணம் வேணும். பட் நான் என்ன சொல்கிறேன், பிஸ்னஸ் பிளான்ற ஒரு விஷயம் not only funding, ஃபண்டிங்ன்றது அது ஒரு பார்ட்டு தான். அப்போ வேற என்னென்ன விஷயங்கள் இருக்குது? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளோட பிஸ்னஸை எஃபெக்டிவாக பண்ணணும்னா பிஸ்னஸ் பிளான் தேவை. இது வந்து ரொம்ப ஒரு பெரிய ஒரு கேட்டலிஸ்ட் மாதிரி. பிஸ்னஸ் பிளான் இருந்தால் தான் நம்மளோட பிஸ்னஸ் வந்து எப்படி இருக்கும், எஃபெக்டாக இருக்கும். இப்போ என்னன்னா, இப்போ நம்ம ஒரு விஷயத்தை கமிட் பண்ணுறோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பிஸ்னஸ் பிளான் அதை எழுதணும் அப்படின்னு சொல்லுவேன். கோல் செட்டிங்காக இருந்தாலும் எழுதணும். ஏன் எழுதணும்? இதுதான் என்ன சொல்றது, தாட்ஸ் இன்டு பேப்பர் அப்படின்னு சொல்லுவேன். அப்போ எண்ணங்களை முதல்ல எழுதும் போது நம்ம வந்து தெரியும் என்ன, அதை எடுத்து பார்க்கலாம். அப்புறம் ரெண்டாவது விஷயம், எழுதும் போது மனசுல பதியும். நம்ம நிறைய பேருக்கு ஆசைகள் இருக்கு, நிறையா என்ன சொல், பிஸ்னஸில் ஜெயிக்கணும், சம்பாதிக்கணும், கார் வாங்கணும், ஃபாரின் ட்ரிப் போகணும், கடன் அடைக்கணும். பட் இதெல்லாமே ஆசைகள். இது வந்து பேப்பரில் எழுதும் போது தான் பிளானாக மாறுது. சரியா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன சொன்னேன், பேப்பரில் எழுதுங்க. ரெண்டாவது விஷயம், பேப்பரில் எழுதும்போது என்ன ஆகுதுன்னா, முதல்ல நம்மளோட பிஸ்னஸை எப்படி பண்ணணும் அப்படின்ற ஸ்பெசிஃபிக் ஆக்ஷன் நமக்கு தெரியுது எழுதும் போது தான். இப்போ நான் சிம்பிளாக ஒன்று சொல்கிறேன் பாருங்க. இங்கே வந்து இலக்குகளை எப்படி செட் பண்ணணும் அப்படின்னா, முதல்ல எழுதும்போது இப்போ ஒரு நமக்கு இது தேவை அப்படின்னு ஒரு கோல்ஸை எழுதுறீங்கன்னா இதுக்கு என்ன சோர்ஸ் தேவை, அதுதான் மெயின். நிறைய பேர் கோல் செட்டிங்கில் மிஸ் பண்ணுறது இதுதான். எனக்கு ஒரு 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 இளைஞன் எனக்கு ஃபோன் பண்ணி பேசினான். என்ன அப்படின்னா, ஐடியில் இருந்தேன், ரிசைன் பண்ணேன், பண்ணிட்டு ஒரு PG paying guest accommodation start பண்ணேன். எனக்கு 10 பிரான்ச்சஸ் இருக்குது. பட் பசங்கள்கிட்ட வாங்கி வாங்கி தான் நான் போட்டேன். இன்றைக்கி 50 லட்சம் கடனுக்கு வந்திருக்கு. பிஸ்னஸ் நல்லா போகுது, அதனால் பிஸ்னஸ் இன்கம் 1 lakh வருது. ஆனால் எனக்கு வட்டி கட்டவே சரியாக இருக்குது, நான் என்ன பண்ணணும்? நான் சொன்னேன், உங்களோட வீடியோஸ் நான் பார்த்துருக்கேன், நீங்கள் வந்து அஃபர்மேஷன் சொல்கிறீங்க, சுய பிரகடனம், அதை நான் பண்ணிட்டு தான் இருக்கேன் 3 வருஷமா. அதை நம்ம 4 மணிக்கு எந்திரிச்சிடுறேன்.